அதை கேட்டு அதன்படி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வாழ்ந்தாங்க. அப்ப தானியேலுடைய வாழ்க்கையில அவர் வந்து உண்மையா வாழ்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பெற்றோர்கள் சிறு வயதுல அவர்களை சிறு வயதுல நடத்தின ஒரு விதம். இதான் முதலாவது காரியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் யூத தேசத்துல இருந்த போது அவருக்கு பிசிக்கலா இல்ல போஜனம் இது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. அது மட்டும் இல்லாம ஆன்மீகம், அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ என்னெல்லாம் காரியங்களை நீ கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் ஆண்டவருக்கு நீ உண்மையா வாழணும் அப்படிங்கிறத சிறு வயதுல தானியேலுடைய பெற்றோர்கள் அதை வந்து சரியாக சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஒருவேளை தானியேலுடைய பெற்றோருடைய பேர் இங்க கொடுக்கப்படலைனாலும் அவர் தானியேலுடைய வாழ்க்கையின் மூலமாக அவருடைய பெற்றோர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவனுக்குள்ளாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த ஒரு அப்படி அவர் அந்த சிறு தானியேலுடைய சிறு பிராயத்துல அவங்க வழி நடத்தின விதம்தான் அவரை வந்து பெரிய ஒரு தலைவராகவும் பெரிய ஒரு அதிகாரியாகவும் எல்லா ஞானவாணிகளுக்கெல்லாம் ஞானவாணியாகவும் மாற்றுறது என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சத்தியம்தான் அவருடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ இதுல அம்மையார் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தானியேல் தேவனை அஞ்சும் சுத்தமான யூத குடும்பத்தில் தானியேல் தேவனை அஞ்சும் சுத்தமான யூத குடும்பத்தில் வளர்ந்தார். சோ அப்போ யூத குடும்பத்துல வந்து அவர் எப்படிப்பட்டவரா இருந்தாரா வளர்ந்தார். அதே மாதிரி அவருடைய பெற்றோர் வந்து அவரு என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தையும் கீழ்ப்படிதலின் முக்கியத்துவத்தையும் ஜெபத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுத்தனர். அவங்க என்ன காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னு அம்மையார் சொல்றாங்கன்னா, தேவனுடைய நியாயப்பிரமாணம் 10 கற்பனைகள் என்ன என்பதை வந்து அவரு தானியேலுக்கு சொல்லி கொடுத்திருந்தாங்க. ரெண்டாவது காரியம் கீழ்ப்படிதலின் முக்கியத்துவம். நீங்க கீழ்ப்படிந்து நடக்கும்போது பெற்றோர்களுக்கும் நம்முடைய மூத்தவர்களுக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் நீங்க கீழ்ப்படியும் போது என்ன ஒரு காரியம், என்ன ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படிங்கிற அந்த காரியத்தையும் யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா தானியேலுடைய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஜெபத்துல நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற காரியத்தையும் வந்து சொல்லி கொடுத்திருந்தாங்க. நான்காவதாக சுய கட்டுப்பாடு, செல்ஃப், அதாவது செல்ஃப் கான்பிடன்ஸ், அதாவது இச்சை, சுய கட்டுப்பாடுனா தன்னை வந்து எந்த ஒரு ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல எது தேவனுக்கு பிரியமான உணவு அல்லது பிரியமான காரியமோ அதை தான் நான் செய்யணும், எனக்கு என்ன இஷ்டம் அப்படிங்கிறபடி நான் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தானியேல் உறுதியா இருந்தார். அது காரணம் அவங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு காரியம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய சுயத்திற்காக தேவனை நீ என்ன பண்ணிடக்கூடாது, மறுதளித்திடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அதையும் வந்து சொல்லி கொடுத்திருந்தாங்க. இது எல்லாமே இதன் விளைவாக தான் என்ன ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்திலிருந்து என்ன ஒரு ஆசீர்வாதத்தை தானியேல் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் சத்தியத்தையும் பொய்யையும் வேறுபடுத்த தெரிந்தவன். இதன் நிமித்தமாக இவர் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்த எல்லா காரியங்களையும் கைது கொண்டதன் நிமித்தமாக தன்னுடைய வாலிப பிராயத்துல ஒருவேளை தன்னுடைய பெற்றோர்களை விட்டு ரொம்ப தூரத்துல இருந்தாலும் கூட ஒரு அடிமையாக எடுக்கப்பட்டு எடுத்துட்டு கூட்டிட்டு போன போதிலும் கூட அவர் என்ன பண்ணலையா, தேவனை வந்து ஒரு நாள் தேவனை தூசிக்கல, அல்லது தேவன் ஏன் உண்மையான தேவன் எப்படி எங்களை இப்படி கைவிட்டார், எப்படி இந்த மாதிரி அடிமையா எங்களை வந்து இன்னொரு தேசத்துக்கு கொண்டு போனார் அப்படின்னு சொல்லி தானியேல் சொன்னதாக எங்கேயுமே குறிப்பிடப்படலை. இது காரணம் என்னன்னா, அவங்க சிறு வயதுல கற்றுக்கொண்ட அந்த ஒரு படிப்பினைகள் அதான் வந்து காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவர் என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னா, சத்தியத்தையும் பொய்யையும் வேறுபடுத்த தெரிந்ததான். எது உண்மை எது பொய்யுங்கிறத வேறுபடுத்தி காட்டுற ஒரு தாளந்து தேவன் அந்த மகன் தானியேலுக்கு கொடுத்திருந்தார். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அவன் ராஜாக்களை காட்டிலும் தேவனுக்கு விசுவாசமா இருந்தான். அப்போ ஒரு ராஜா சொல்றாரு, ஆனா அவர் என்ன பண்ணல, அதை அவர் செய்ய அவர் சொல்றதுக்கு அவர் கீழ்ப்படியல. என் தேவனுக்கு தான் நான் என்ன பண்ணுவேன், கீழ்ப்படிவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தையும் விசுவாசத்தையும் வந்து அவர் வந்து பெற்றுக்கொண்டார். அதே மாதிரி மனதிலும் உடலிலும் தூய்மையை நேசித்தவன். அவன் வந்து மனதிலையும் சரி இதயத்தினுடைய சிந்தனை எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் வைக்கக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருந்தாரு. அதே மாதிரி தன்னுடைய உடம்பை நம்முடைய போஜனத்தினால, நம்முடைய சாப்பாட்டினால நம்ம வந்து அசுசப்படுத்த கூடாது, அஸ்தப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப சுய கட்டுப்பாடோடு இருந்தார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே மாதிரி தூய்மையை நேசித்தார், நேர்மையை அவர் நேசித்தவராக காணப்பட்டார். இதுதான் வந்து இந்த ஒரு காரியம் அவர் செய்த ஒரு காரியம் என்ன, அவருடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரே ஒரு காரியம் என்னன்னா, முதலாவது நியாயப்பிரமாணம், அதுக்கப்புறம் கீழ்ப்படியணும், எப்படி கீழ்ப்படியணும், ஜெபம் எப்படி செய்யணும், எப்படி சுய கட்டுப்பாடோடு இருக்கணும்னு சொல்லி கொடுத்த இந்த காரியத்தை அவங்க கற்றுக்கொண்டதுனால அவங்க பெற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சத்தியத்தை தான் ஆண்டவருக்கு சாட்சியாக வல்லமையாக நிக்க முடிஞ்சது. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல இருந்து இந்த தானுடைய இந்த காரியத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சுய கட்டுப்பாடோட இருக்கணும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம தேவன் சொன்ன சட்டத்திட்டங்களுக்கு எப்படி கீழ்ப்படியணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றதுல நம்ம பின்வாங்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் வந்து அப்படி இருந்தாங்கன்னு அப்படி நம்ம பெற்றோர்களாகிய நம்ம இருந்தோம்னு சொன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சிறு வயதில் தேவனுடைய வழியில் பயிற்சி பெற்ற குழந்தைகள் சோதனையின் நேரத்தில் தளர மாட்டார்கள். தானியேலை போல ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை சிறு வயதில் நம்ம கூட இருக்கலாம், வாலிபர்கள் ஆகும்போது அவங்க நிறைய சோதனைகளை சந்திக்க நேரிடும். அந்த சோதனைகள் மத்தியில எதை வழி நடத்தும் அப்படின்னா, நாம் பெற்றோர்களாக நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன வேத காரியங்களை சொல்லி கொடுத்தோமோ அதுதான் வந்து அந்த சோதனையிலிருந்து மீட்கும். சோ நம்ம வந்து அவங்கள போய் மீட்க முடியாது, அந்த சோதனையிலிருந்து நம்ம வெளிக்கொண்டு வர முடியாது. அந்த வேத வார்த்தைகளும் தேவனுடைய ஒத்தாசை மாத்திரமே அவர்களை கொண்டு வர முடியும். இதான் வந்து பெற்றோர்களாக நமக்கு தேவன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய பெற்றோர் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ராஜ குலத்துல இருந்தாலும் ஒரு ராஜ குமாரர்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு அவருடைய பெற்றோர் சொல்லி கொடுத்த காரியம் என்ன அப்படின்னா, எளிய வாழ்க்கை, அதே மாதிரி ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள், தூய்மையான உணவு, இதை வந்து அவங்க கற்றுக் கொடுத்தாங்களாம். எளிமையான வாழ்க்கை, நம்ம ராஜாவா இருந்தாலும் சரி, ராஜகுமாரா இருந்தாலும் சரி, நீங்க நான் வந்து ஒரு ஒரு அதாவது ராஜ அரண்மனையிலும் நீங்க வாழ கத்துக்கணும், அதே மாதிரி ஒரு குடிசையிலும் நீங்க வாழ கத்துக்கொள்ளணும், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழணும்னு சொல்லி அவருடைய பெற்றோர்கள் பயிற்றுவித்திருந்தாங்க. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, ஆரோக்கியமான பழக்க வழக்கம். நான் ராஜகுமாரர் தானே, நாம என்ன வேணா சாப்பிடலாம், நம்ம எப்படி வேணா இருக்கலாம்னு சொல்லாதபடி அவங்க பெற்றோர்கள் எப்படி வழிநடத்தினாங்களா, ஆரோக்கியமான பழக்கங்கள், ஆரோக்கியமான காரியங்களை தான் நாம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கையில அபியாசிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தூய்மையான உணவு, எதெல்லாம் வந்து ஆண்டவருக்கு பிரியமான உணவு அப்படிங்கிறத அவங்க கற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ராஜா அந்த அசுத்தமான உணவுகள், அதாவது பல வகையான பதார்த்தங்கள் அந்த மேஜையில வைக்கும் போது அங்க தானியேல் அதை பார்த்து பாக்குறாரு, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சிறு வயதுல பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். ராஜாவின் அசுத்தமான உணவுகளை மறுத்தான், உடலிலும் எண்ணத்திலும் வலிமையானவனானான், சோதனையின் முன்னால் சாயாதவனானான். அப்போ ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம், இந்த சாப்பாடெல்லாம் நான் எப்பவுமே நான் சாப்பிட்டதே இல்லை, நம்மளா இருந்தா அப்படிதான் நினைச்சிருப்பேன், இதெல்லாம் நாங்க சாப்பிட்டதே இல்லை, ஒரு வாட்டி டேஸ்ட் தான் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா பெற்றோர்கள் இல்லை, நம்மளுடைய டிசிஷன் தான், நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம், நம்ம நினைப்போம். ஆனா தானியேல் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் அப்படி நினைக்காதபடி அவர் வந்து தன்னுடைய உறுதியில, தான் சிறு வயதுல எடுத்த தீர்மானத்துல அவர் வந்து ஒரு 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 இன்ச் கூட வந்து அவர் என்ன பண்ணலையா, சாயல அப்படின்னு சொல்லிட்டு எங்க சொல்றாங்க. அப்போ நம்முடைய குழந்தைகளா, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ரெண்டாவது பாடம் என்ன அப்படின்னா, நல்ல பழக்க வழக்கங்கள். அது அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் சின்ன வயசுல இருந்து நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது அவங்க பெரியவங்களாகும் போது அவங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு பெரிய வெற்றியை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி அம்மையார் வந்து இங்க சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா, சிறு வயதிலிருந்தே தானியேல் என்ன பண்ணார்னா ஜெபிக்க கற்றுக்கொண்டார். எப்படி கற்றுக்கொண்டிருப்பான்னு நம்ம நினைக்கலாம். எப்படி அவங்க வந்து ஜெபம் பண்ணியிருப்பாரு? சின்ன வயசுல தானா வந்து நம்முடைய குழந்தைகள் கற்றுக்கொண்டிருப்பாங்களா? இல்ல. அதுக்கு யார் முன்மாதிரியா இருந்திருப்பாங்க? பெற்றோர். அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நிச்சயமாக 3 வேளையும் தேவனிடத்துல ஜெபிக்கிற பெற்றோர்களாக காணப்பட்டிருப்பாங்க. அதனாலதான் என்ன பண்றாருன்னா தானியேல் அந்த 3 வேளையும் அந்த எருசலேம் நகரத்தை நோக்கி அவர் ஜெபிப்பதை வந்து அவர் நிறுத்தவே இல்லை. அதான் இங்க சொல்றாங்க, ஒருவேளை அந்த பாபிலோன்ல இருந்து இனிமே இந்த ஒரு மாசம் வரையில 30 நாட்களும் நீங்க ராஜாவை தான் தொழுகை செய்யணும், வேற யாரையும் தொழுகை செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த காரியத்துல கூட அவர் என்ன பண்ணலையா, அதை கண்டு பயப்படாதபடி அங்க வைராகியமா இருந்து 3 முறை எப்பவும் ஜெபிக்கிற மாதிரி அந்த வசனம் அதிகமா அழகா சொல்லியிருப்பாங்க. அனுதினமும் தான் செய்து வந்த வழக்கத்தின்படியே அவர் எப்படி செஞ்சாரோ அந்த அதன்படியே அந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்டும் கூட அவர் என்ன பண்ணார் அப்படின்னா 3 வேளை ஜெபித்தார். அப்போ வேதத்தை சிறு வயதிலே கற்றுக்கொண்டதால் பாபிலோனின் அசுத்த சூழலை பார்த்தும் அவன் தன் விசுவாசத்தை இழக்கவில்லை. அங்க நடந்த காரியங்களை பார்த்து அவன் என்ன பண்ணலையா, என்னோட உயிரே போனாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், ஆண்டவர் சொன்ன காரியத்தை விட்டு அவருடைய நியாயப்பிரமாணத்தை விட்டு நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து அவர் என்ன பண்ணாருன்னா உறுதியா இருந்தார். அதான் வந்து மூன்றாவது காரியம். நம்முடைய அம்மையார் என்ன சொல்றாங்க அப்படின்னு தன்னுடைய புஸ்தகத்துல, ஜெபமும் வேதாகமும் அடிப்படையான குழந்தை எப்போதும் அசைக்கப்படாது. ஜெபத்திலையும் வேதத்தை படிப்பதிலையும் எந்த குழந்தை வந்து சிறு வயதுல இருந்து வளர்க்கப்படுதோ அந்த குழந்தைங்க எப்பவுமே அசைக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு யார் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா தானியேல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான்காவது காரியம் என்ன அப்படின்னா, அவன் வீட்டிலிருந்தே தேவனுக்கு விசுவாசம் முதலில், அதாவது அவன் சிறு குழந்தையிலிருந்தே அவர் என்ன கற்றுக்கொண்டார் அப்படின்னா, தேவனுக்கு தான் முதல் விசுவாசம், தேவன் தான் முதல் அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து கற்றுக்கொண்டாராம். அதனாலதான் அவர் வந்து பாபிலோன் போனப்ப கூட பேரை மாத்துனாங்க, மொழியை மாத்துனாங்க, கல்வியும் கலாச்சாரத்தையும் மாற்றுனாங்க, உணவை கூட மாற்ற முயன்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன அவர் தானியேல் என்ன பண்ணார் அப்படின்னா, யாருக்கு சொந்தமானவன் என்று மறக்கவில்லையா. அவரு பேரை மாத்துனாங்க, பேரை மாத்தி பார்த்தாங்க. அவர் வந்து அந்த பாபிலோன் ராஜா வந்து இம்மீடியட்டா நீங்க செய்யணும்னு அவர் வற்புறுத்தல. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த அஞ்ஞான பழக்க வழக்கத்துக்குள்ள கொண்டு போறதுக்காக சின்ன சின்ன காரியங்கள்ல, ஏன்னா இவர் வந்து நல்ல ஒரு புத்திசாலியா இருக்கிறதுனால இவரை வந்து அவரு கடுமையா கடுமையா கொண்டு வராம கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு சில சில காரியங்களை வந்து உள்ள அந்த அந்நிய பழக்கத்தை திணிக்க அவர் வந்து முற்படுறாரு. அதுக்குதான் முதலாவது பேரை மாத்துறாரு. ஏன்னா பேரை மாத்துறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த 3 பேரும் வந்து அந்த அந்நிய தேவருடைய பேருடைய அர்த்தத்தை பேரை தான் வந்து வச்சிருந்தாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணல, தன்னுடைய விசுவாசமா நீ எந்த வேணா நீ மாத்தலாம், ஆனா என்னன்னு என்னோட என் உள்ளத்துல இருக்கிற வைராகியத்தையோ அல்லது எனக்குள்ள தேவன் மேல் வைச்சிருக்க விசுவாசத்தையோ உன்னால அசைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு தானியேல் மிக சிறந்த உதாரணமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொழியை மாற்றுனாங்க, அந்த பாஷையை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த பாஷையை கற்றுக்கொண்டாலும் கூட அவங்க அதை கற்றுக்கொண்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பழக்க வழக்கங்களுக்குள்ள போகல. அதே மாதிரி கல்வியையும் கலாச்சாரத்தையும் மாத்துனாங்க. அதுலயும் வந்து அவங்க என்ன பண்ணல, மாறல. உணவை மாத்துனாங்க, அதுலயும் அவங்க வந்து மாறல. அப்போ இது எல்லாவற்றிலும் அவர் வந்து தானியேல் ஒரே ஒரு முடிவு செஞ்சாங்க. யாருன்னா என்ன முடிவு செஞ்சார் அப்படின்னா, நான் யாருக்கு சொந்தமானவன், என் தேவனுக்கு சொந்தமானவன், என்னை படைத்த தேவனுக்கு மாத்திரமே நான் எல்லாம், நான் அவருக்கு, அவர் மேல் மட்டுமே நான் விசுவாசம் வச்சிருப்பேன் அப்படிங்கிறதுல யாரு தானியேல் வந்து உறுதியா இருந்தாங்க. அதான் அப்போ அந்த விசுவாசம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து. தைரியம் வீட்டில் பிறக்கிறது, விசுவாசம் சிறு வயதில் கற்பிக்கப்படுகிறது. அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த விசுவாசம் எப்படி வைக்கணும் தேவன் மேல அப்படிங்கிறது நம்ம வீட்டுல இருந்தே, நம்ம வீட்டுல இருந்தே சிறு வயதுல இருந்தே நாம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லி கொடுத்ததுனாலதான் அவர் வந்து வேற இடத்துல போகும்போது அங்க விசுவாசத்துல நிலைத்து தானியேல் நிலைத்து நிற்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஐந்தாவது காரியம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அவன் பாபிலோனுக்கு அடிமையாக அழைத்து செல்லப்பட்ட போது யாரெல்லாம் இல்லைன்னு பாருங்க. அவனுக்கு பெற்றோர் கிடையாது, ஆன்மீக தலைவர்கள் கிடையாது, பாஸ்டர்ஸ் கிடையாது, ஆலயம் சர்ச் கிடையாது, மத சுதந்திரம் அங்க வந்து ஒரு மத சுதந்திரம் இல்லை. ஆனா அவன் இருந்தது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் ஆண்டவர் மேல வைத்த ஒரு இருதயத்துல தீர்மானம் பண்ண ஒரு தீர்மானம், அசைக்க முடியாத ஒரு தீர்மானம். அவர் எதற்குறித்து அவர் வந்து பயப்படவே இல்லை. என் தேவன் என்னை காப்பாற்றினாலும் சரி, என்னை காப்பாற்ற விட்டாலும் சரி, நான் தேவனுக்காக நான் சாட்சியா வாழ்வேன்னு சொன்ன எடுத்துக்கொண்ட அந்த தீர்மானம் தான் வந்து அவர் அங்கே ஒரு அங்க அந்த ஒரு காரியத்தினால அந்த மன உறுதி நிமித்தமாக அவர் எப்படிப்பட்டவரா இருந்தார் அப்படின்னா, ஒரு தலைவரா இருந்தாரு. ஒரு ஒரு அநேக சாபதிகள், முக்கியமான பிரதானிகளுக்கு பிரதானிகளா இருந்தார் இவரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சொப்பனத்தை சரியா சொல்லக்கூடிய மகனா இருந்தாரு. அதே மாதிரி நம்பிக்கையை சொல்லும் சாட்சியா வந்துட்டு இருந்தார். தானியேல் பாத்தீங்கன்னா பாபிலோன்ல அவர் வந்து அந்நிய தேவர்கள், ஃபுல்லா அந்நிய தேவர்களுக்குள்ளதான் இருந்தாரு. அவர் வந்து எப்படி இருந்தாருன்னா ஒரு இருள்ல வந்து இருக்கிற மாதிரிதான் தானியேல் இருந்தாரு. ஆனா அவருடைய அந்த இருள்ல இருந்தாலும் கூட அந்த ஒளி பிரகாசத்தை ஒளி பிரகாசிக்கிற ஒளியை போல இருந்தார் அவருடைய குணம். ஏன்னு சொன்னா தேவன் அவனோடு கூட இருந்தார். இதற்கு வந்து யார் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ராஜாவே சொல்றாங்க, இவருக்குள்ள தானியேலுக்குள்ள விசேஷ ஆவி இருக்குது அப்படிங்கிறத அந்த ராஜா அறிந்திருந்தார். அப்ப விசேஷ ஆவி அப்படிங்கிறது எப்படி அவர் தெரிந்திருக்க முடியும்? அவருடைய குணத்தின் மூலியமா, அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை, அவர் கொடுக்கிற மற்றவர்களுக்கு கொடுக்கிற மரியாதை, கீழ்ப்படிதல், இதன் மூலியமா தான் என்ன பண்ணிருக்க முடியும், அந்த ராஜா அவரை தீர்மானம் பண்ணிருக்க முடியும். இன்றைய காலகட்டத்துல வாழ்ற நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த நாள் நாம தீர்மானம் செய்யணும். சோ அப்படி இருந்ததுனால அவர் வந்து ஒரே நாள்ல வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மகனாகவோ மாறல. அவர் எல்லா வித காரியங்களிலும் எப்படி இருந்தாரு, ஆண்டவரை முன்வைத்தது நிமித்தமாக அவர் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ராஜாக்களுக்கும் அவர் ஒரு நம்பிக்கையுள்ள நபராக மாறினார். அடிமையா இருந்தாரு, ஆனா அவர் வந்து அநேக மக்களுக்கு ஒரு பிரதானியாக வைத்தது காரணம், ராஜாவுக்கு அடுத்ததா தானியேல் இருந்தார் அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய சிறு வயதுல கற்றுக்கொண்ட ஒவ்வொரு காரியத்திலையும் சாட்சியா இருந்ததுதான். அதான் இங்க சொல்றாங்க, அவர் வந்து ஒரே நாள்ல வந்து ஒரு வீரனாக மாறல. அவர் வீரனா ஆனதுக்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னா, முதலாவது நல்ல பயிற்சி. நல்ல பயிற்சி. அவர் வந்து நல்ல பயிற்சிங்கிறது வந்து வேதத்தை ஆராய்வதிலும் ஜெபிப்பதிலும் எல்லாவற்றிலும் உணவை தேர்ந்தெடுப்பதிலும் சரி, எல்லா வித காரியங்களிலும் நல்ல ஒரு பயிற்சியை தன்னுடைய பெற்றோரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருந்தார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கட்டுப்பாடு. தன்னை சுய கட்டுப்பாட்டை வந்து அவர் வைத்திருந்தார். தேவனுக்கு சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது தேவனை அறியாம அல்லது தனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி அவர் வந்து இருந்தார். மூணாவது என்னன்னா ஜெபம். அந்த 3 வேளை ஜெபம் ஒரு நாள் அவர் வந்து மறந்ததில்லை. அது தன்னுடைய அப்பாவை குழந்தையார் சிறு வயதுல இருந்த போதும் மறக்கல. அதே மாதிரி இன்னொரு நாட்டுக்கு ஒரு அடிமையா வந்த போது கூட அவர் வந்து அதை மறக்கல. அந்த ஜெபம், இடைவிடாத ஜெபம். நாலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா தேவன் மேல் வைத்த அவருடைய பயம், தேவ பயம், தேவனுடைய மேல் வைத்த அந்த ஒரு விசுவாசம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேத அறிவு, சிறு வயதுல அவர் கற்றுக்கொண்ட வேதம். இதெல்லாம் தான் வந்து எப்படி, இதெல்லாம் தான் அவருடைய வாழ்நாள் முழுவதும் தேவனோடு இருப்பதற்கு வழிநடத்தியது. ஏனெனில் அவன் பெற்ற சிறு வயது பயிற்சி தான் அவனுடைய வாழ்நாளையே வந்து தாங்கினது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுல நமக்கு அம்மையார் எழுதக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளை தானியேலை போல நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னா, நம்ம பெற்றோர்களாக நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய குழந்தைகளை இந்த பெற்றோரை போல, தானியேலுடைய பெற்றோரை போல நாம வளர்த்த வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. முதலாவது என்னன்னா, தூய்மையை தேர்ந்தெடுங்கள், நல்ல பழக்கங்களை வந்துட்டு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றாங்க. தினமும் ஜெபிங்க. நீங்க பெற்றோர்களாக நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய பிள்ளைகள் அதை பார்த்து வளருவாங்க. ஏன்னு சொன்னா தானியேல் தன்னுடைய பெற்றோர்களை பார்த்துதான் அவர் வந்து வந்திருப்பாரு வழியே, அவர் சும்மா அவரே வந்து சின்ன வயசுல இருந்து அவர் பண்ணிருக்க முடியாது. பெற்றோர்கள் அவங்க சிறு வயதுல இருந்து அவங்க முன் மாதிரிகளாக இருந்தாங்க. அதனாலதான் தானியேல் வந்து சாட்சியாக வாழ முடிந்தது. இன்னைக்கு அவரை பற்றி நாம பேசுறோம் அப்படின்னு சொன்னா அவருடைய சாட்சியான வாழ்க்கை, அவருடைய கீழ்ப்படிதலான வாழ்க்கை, பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு காரியத்திலும் அவர் சிறந்து விளங்குனது, இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே மாதிரி தினமும் ஜெபியுங்கள், வேதாகமத்தை படியுங்கள்.
எவரும் இல்லாத போது தேவனுக்கு விசுவாசமா இருங்க. ஏன்னு சொன்னா அப்பா அம்மா இல்ல தானியேலுக்கு பாபிலோன்ல. ஆனா அவர் என்ன பண்ணாரு? அந்த தன்னுடைய விசுவாசத்துல இருந்து அவர் பின்வாங்கல. அதே போல நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, யார் இல்லைனாலும் இருந்தாலும் இல்லாட்டியும் நாம என்ன பண்ணணும்? நம்ம தேவனுக்கு விசுவாசமா இருக்கணும். நம்ம இருக்கிற பெற்றோர்களாகிய நம்ம இருக்கிற விசுவாசத்தை பார்த்து நம்முடைய பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தேவன் மேல் அதே விசுவாசத்தை அவங்க பெற்றவங்களா இருப்பாங்க. அதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க, சிறு வயதிலிருந்து நம்ம பயிற்சி அளிக்கணும். ஏன்னு சொன்னா நீங்கள் அடுத்த தானியேல்களை உருவாக்குறீர்கள். பெற்றோர்களுக்காகிய வந்து ஒரு அறிவுரைன்னு சொல்லி அம்மையார் சொல்றாங்க. நீங்கள் யாருன்னா அடுத்தடுத்த தானியேல்களை வந்து நம்ம உருவாக்குற பொறுப்பு தேவன் நம்ம இடத்துல கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தானியேலுடைய வாழ்க்கையில இருந்து நாம வந்து என்ன காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா, தைரியத்தையும் கட்டுப்பாட்டையும் விசுவாசத்தையும் தூய்மையும் நாம் வந்து வளருவதற்கு நாம் வந்து என்ன பண்ணணும்? உதவி செய்யணும். அப்படி உதவி செய்யும் போது நிச்சயமாக நம்ம கடைசி காலம் இக்கட்டு காலம் வரும்போது நம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, தானியேலை போல எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளா இருப்பாங்க. இருளில் ஒருவேளை இருளுங்கிற ஒரு சோதனையில அல்லது இருளுங்கிற சாத்தானுடைய பிடியில் இருந்தா கூட அவங்க என்ன பண்ணுவாங்களா, அந்த இடத்துல எழும்பி பிரகாசிப்பார்கள். ஒரு தேவனுடைய ஒளியை பிரகாசிக்கிற பிள்ளைகளாக காணப்படுவாங்க. சோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம உருவாக்குவது யாருடைய கரத்துல இருக்குன்னா, பெற்றோர்களாகிய நம்முடைய கரத்துல இருக்கிறது. அதான் நம்முடைய இதுதான் வந்து தேவன் நமக்கு ஒரு கொடுத்திருக்கிற ஆலோசனை. நம்ம தேவனை வந்து தானியேலுடைய பெற்றோர் எப்படி வளர்த்துனாங்களோ அது போல நம்ம வளர்த்தணும்னு சொன்னா நிச்சயமா அவங்க இந்த இக்கட்டு காலம் வரும்போது அவங்க விசுவாசத்துல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. நிச்சயமா தேவனுக்காக சாட்சியாக இருப்பாங்க. அவங்களும் அவங்க சாட்சியா இருப்பது மட்டும் இல்ல, நம்மளும் வந்து நாளைக்கு பரலோகத்துல போகும்போது ஆண்டவர் கேட்பாரு, உன்னுடைய பிள்ளைகள் நான் கொடுத்த பிள்ளைகள் எங்கேன்னு கேட்கும்போது நம்ம தைரியமா சொல்லலாம், ஆண்டவரே இதான் உன்னுடைய பிள்ளைகள், நீங்க எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னா பெற்றோர்கள் நம்ம ஆண்டவர் நம்ம கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பொறுப்பை நம்ம வந்து சரியா செய்து தேவனுடைய ஊழியத்தை நம்ம தாங்கணும். தேவனுடைய வருகை நம்ம துரிதப்படுத்தணும். காலம் கடைசியா இருக்கிறதுனால நம்மை நாம் வந்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் வந்து ஆண்டவர்களாக வளர்த்துவது மிகப்பெரிய ஒரு கடமையா இருக்குது. அப்படிப்பட்ட கடமையை நாம் செய்து முடிப்பதற்கு தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.
முடிவு ஜெபம் பண்ணிடுங்க சிஸ்டர்.
சரி.
இரக்கத்தில் பரலோகத்தின் தகப்பனே, இந்த நேரத்திலும் நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். அப்பா, எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும். விசேஷமாக சுவாமி, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள சுவாமி. அப்பா, பெற்றோர்களாகிய நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரிகளாய் வாழ வேண்டும். அவர்களுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டுகளாய் வாழ வேண்டும் சுவாமி. அப்பா, அப்படிப்பட்ட ஒரு சாட்சி ஜீவியத்தை நாங்கள் வாழ்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா நாங்கள் முன்னுதாரணமாய் அப்பா தானியேலை போல அப்பா நாங்கள் பிள்ளைகளை வளர்த்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எங்களுடைய சொந்த பலத்தினால் எங்களுக்கு எதுவும் இயலாத அப்பா, உம்முடைய பலத்தினால் மட்டுமே எங்களால் எல்லாவித காரியங்களையும் செய்ய முடியும் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இரும். இப்ப இங்கு ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் அப்பா. எல்லோரும் அப்பா எங்களுக்கு பிள்ளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது சுவாமி. அந்த பிள்ளைகளை நாங்கள் சரியான வகையில நடத்தி அப்பா உம்முடைய பரலோக கானானிலே கொண்டு வந்து சேர்க்கிற கொடுக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரு சுவாமி. அப்பா, இந்த ஜூம் இணைப்பிலே அப்பா அநேக பிள்ளைகள் இன்னும் கலந்து கொள்ள முடியாமல் இருப்பாள் சுவாமி. அந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. Adventist Prayer Ministry ஆசீர்வதியும் அப்பா. அவர் மூலம் அப்பா இந்த மினிஸ்ட்ரியின் மூலமாக அநேக குடும்பங்கள் அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறாள் சுவாமி. அந்த ஜெபத்தின் மூலமாக அநேகர் சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்காங்களா சுவாமி. அதற்காக கோடான கோடி நன்றி அப்பா. தொடர்ந்து இந்த Adventist Prayer Ministry நடத்துகிற மகனையும் அப்பா அவருடைய குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்து இன்னும் அநேக ஊழியங்களை செய்தப்பா உம்முடைய வருகை துரிதப்படுத்தவும் அநேகரை ஊக்கப்படுத்தவும் என் தேவன் அந்த குடும்பத்தை எடுத்து பயன்படுத்தும். அதற்கு உதவியா இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களையும் நீர் பலப்படுத்தும் அப்பா. அவருடைய தேவைகளை சந்தியும் சுவாமி. இந்த நாள் ஓய்வு நாளா இருக்கிறபடினால் அப்பா உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை கழுவி சுத்திகரியும். உம்முடைய ஆலயத்தில் நாங்கள் சென்று உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று அப்பா அநேகருக்கு எழும்பி பிரகாசிக்கிற ஒளியாய் நாங்கள் விளங்க வழிநடத்தப்பட என் தேவன் கிருபை செய்யும். எங்களுடைய குழந்தைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்னும் அப்பா அநேக ஒவ்வொரு குழந்தைகளும் அப்பா உம்முடைய சமூகத்துல இருக்காங்களப்பா, நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும் அப்பா. அவளை ஆசீர்வதியும் அப்பா. இந்த நேரத்தில் எங்களை ஒப்படைக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும், வழிநடத்தும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு வழியா ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நல்ல கருத்தை எடுத்து.